அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
ஒன்றை பிடித்தோர்க்கே உண்மை வசப்படுமேன்னு. எதையாவது ஒன்று முட்டாள்தனமாக கூட இருக்கட்டும், நீ அதையே செய்துனா அது அறிவாளித்தனமாக மாறி போயிடும். ஆனால் இது இல்லை இது இல்லை இது இல்லைன்னு இன்னும் அங்காடி நாய் மாதிரி அலைஞ்சீங்கன்னா எதுவுமே கிடைக்காது. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். வால்மீகி ஒரு கொள்ளைக்காரன். அந்த வால்மீகி செய்த பாவத்துக்கு 3 சாமியார் சொல்கிறாங்க, அப்பா நீ நிறைய பாவம் பண்ணிட்ட, இந்த பாவத்தை நீ எப்படி தீர்க்க போகிற அப்படின்னும் போது அவர் வால்மீகி கேட்குறார், சாமி நான் என்ன பண்ணணும் இந்த பாவத்தை தீர்க்கணும் அப்படின்னு. அந்த 3 சாமியார் சொல்கிறாங்க, ஒரு மாமரத்தை காட்டிட்டு மாமரம் மாமரம் சொல்லு அப்படின்னாங்க. இது முட்டாள்தனம் தானே.
ம்.
கடவுளே கடவுளேன்னு சொல்லுன்னா கூட அறிவு பூர்வமாக இருக்கும் இல்லையா?
ஆமா, ஆமா.
ஆனால் மாமரத்தை பார்த்து மாமரம் மாமரம் சொல்லுன்ட்டு போனால் அது முட்டாள்தனமாக தெரியலையா?
ஆமா.
ஆனால் முட்டாள்தனம் அறிவாளித்தனமாக மாறி போச்சு. மாமரம் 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 சொன்னது ராமா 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 நாய் போய் வால்மீகி ராமாயணம் எழுதணும். ஏன் அது முட்டாள்தனமாச்சே? நான் போய் தென்னை மரத்தை தென்னை மரம் தென்னை மரம் சொல்கிறேன்னு சொல்லலை, அவன் சொல்லியிருந்தானே முட்டாள் ஆயிருப்பான். ஒன்னையே சொன்னதால் அவன் அறிவாளி ஆனான். எந்த ஒரு செயலும் ஒரே குரு கிட்ட இருந்து உண்மையை ஆராயணுமே தவிர அங்காடி நாய் மாதிரி இங்கே என்னக்குது அங்கே என்னக்குதுன்னு போகிறவனுக்கு எதுவுமே கடைசி வரைக்கும் கிடைக்காமே போயிடும். உண்மையே தெரிஞ்சிக்க முடியாது. ஏன்னா நீங்கள் எல்லா இடத்துலையும் பார்த்துருப்பீங்க, எத்தனையோ இடத்துல எத்தனையோ மதத்தில் எல்லா போதனைகள்லேயும் சரி, இது மாதிரி உட்காந்து கேள்வி கேட்டு பதில் சொல்கிற ஆசிரமத்தையோ இல்லை குருவையோ நீங்கள் எங்கேயும் பார்த்துருக்க முடியாது. ஒரு சப்ஜெக்ட் வச்சுக்கின்னு 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் அவங்க பேசிட்டு போவாங்களே தவிர உன்னை கேள்வி கேட்க சொல்லி பதில் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா ரொம்ப ஆபத்தானது இது. இப்போ நீ படித்த பொண்ணு, நான் ஒரு கை நாட்டு கேஸு, நீ என்ன கேட்க போகிறேன்னு எனக்கு தெரியாது. அப்படி தெரியாத போது எனக்கு தெரியாத கேள்வியை நீ கேட்டீங்கன்னா நான் மாட்டிப்பேன்ல,
அவங்களுக்கு சொல்ல தெரியாதுங்க சார்.
ஆபத்து தானே அது. ஆனால் அந்த ஆபத்தான காரியத்தை நான் செய்துன்னுக்கிறேன். ஏன் செய்துங்கிறேன் தெரியுமா? மனுஷனுடைய மனசில் முதல்ல கடவுளை தேடணும்னா அவனுடைய மனசில் சந்தேகங்கள் வெளியே போகணும். அப்போ தான் அவன் கடவுளை தேட முடியும். அவன் மனசுக்குள்ளே 1000 சந்தேகங்களை வச்சுன்னு ஆண்டவனை தேடவே முடியாது. அதனால் முதல்ல அவன் மனசில் இருக்கிற சந்தேகங்கள் போகட்டுன்றதுக்காக பேசிங்கிறேன். இது எங்கேயுமே நீங்கள் பார்த்துருக்க முடியாது.
இறந்து போனதுக்கு அப்புறம் இந்த திசையில தான் படுக்கணும், அதாவது வடக்கு திசையில தான் படுக்கணும், இல்லாட்டினா தெற்கு திசையில படுக்கணும்னு சொல்லுவாங்க.
எதை படுக்கணுன்றாங்க?
அவங்க தலை வைக்கிறது.
பொணத்தியா இல்லை மனுஷனியா?
போன மனுஷன் இல்ல, பிணத்தை தான்.
பொணத்தை. காரணம் என்ன தெரியுமா? இமயமலை எந்த சைடு இருக்குது?
இந்தியாவில் இமயமலை எந்த சைடுமா இருக்குது?
வடக்கு North side.
அதை பார்த்து தான்மா தலையை வைக்கிறான்.
S S S, தமிழ்ல.
அதை பார்த்து தான். ஏன்னா இமயமலையில் கடவுள் இருக்கிறான், அதை பார்த்தான செத்த பிறகாவது படுக்க வை, அதை பார்த்தான கும்பிட்டுன்னுக்கிட்டோன்னு இப்படி படுக்க வைக்கிறாம்மா. இதுதான் கதை.
தூங்கும் போது கூட அதே மெத்தட் ஃபாலோ பண்ணணும்.
ஆமாம், தூங்கும்போது என்ன பண்ணுவோம், இந்த பக்கம் படுக்கக்கூடாது, அந்த பக்கம் தலையை வச்சு படு, இல்லை மேற்கு தலையை வச்சு படணும். ஏன்னா கிழக்கு தலையை வச்சுனா நீ தாழ்ந்து போயிடுவ, மேற்கு தலையை வச்சுனா உயர்ந்து போயிடுவேன்றது வகுத்து வச்சுக்கிறதா. இதெல்லாம் உண்மை கிடையாது.
சப்போஸ் நம்ம ராங்கான டைரக்ஷன்ல படுக்கும்போது அந்த சொப்பனங்கள் வரும் அப்படிங்கிறது.
அதெல்லாம் நான் எப்படி நாலு பக்கமும் படுத்து பார்க்குறேன், எனக்கு ஒரு கனவு கூட வரமாட்டேங்குதுமா. ஏன்னா கனவு உலகத்துலையாவது நான் மிதக்கலாம், நிஜ உலகத்தில் என்னால் மிதக்க முடியல. கனவு உலகத்துலையாவது மிதக்கலான்னு நானும் எல்லா திசையிலும் படுத்து பார்க்குறேன், ஒரு கனவும் வரமாட்டேங்குது. சரி, எனக்கு மட்டும்தான் வரல, என்னுடைய சீடர்கள் இந்த பாடம் பண்ணவங்களுக்கு யாருக்காவது வரலன்னா ஒரு கனவும் வரமாட்டேங்குது சாமி எங்களுக்கு கூடன்றாங்க. ஏன்னா கனவு வர்றது மூளையினுடைய பலவீனம். கனவு வர்றது மூளையினுடைய பலவீனம்.
மூளையினுடைய பலம்.
இந்த ஃபுல்லாக குடிக்காரங்கிறதம்மா ஓவராக குடிச்சிட்டு கை காலெல்லாம் ஒதுரும். அவன் என்ன பண்ணுவான், அந்த குடி இருக்கும்போது நல்லா ரப்பாக இருக்கான்னு இருப்பான். குடி இல்லைன்னா என்ன ஆகிடும்னா, ஐயோ என்னை வெட்ட வராங்க, ஐயோ என்னை குத்த வராங்கன்னுவான். கனவுல மனுஷன் காண்றான் பாரு, அவன் நினைவிலே கண்டுக்கின்னு இருப்பான். காரணம் என்னன்னா அந்த நரம்பு தளர்ச்சி. மூளையில் கோடிக்கணக்கான நரம்புகள் இருக்குது. இந்த மயிரளவு கணம்தான் இருக்கும் அது. அது வந்து அது எந்த நரம்பு தளர்ச்சி அடையுதோ அதுக்கேற்ற மாதிரி கனவுகள், பயங்கள் இதெல்லாம் வரதான் செய்யும். அதனால் இந்த காற்றால் அந்த மூளை பலவீனம் அடைஞ்சதெல்லாம் பலமாக்கிட்டா கனவே வரமாட்டேன். நான் தப்பு பண்ணிட்டேம்மா, கனவு கண்டுக்கினா வாழ்ந்துருக்கலாம், அதை விட்டு போட்டு இங்கே வந்து கத்தி கிடக்கிறேன். அதனால் இந்த பாடம் பண்ணால் கனவுகளே வராது. வந்தாலும் கனவுகள் நீ எங்கேயோ கடவுளை தேடுற மாதிரி கனவு தான் வருமே தவிர பேய் வந்து பிசாசு வந்து சாவு வந்து இந்த கனவெல்லாம் இதில் வராது.
என் பெயர் தீனதயாளன். நான் ஆவடி ஏர்போர்ட்ஸ் பக்கத்தில் மிட்டனவல் என்ற இடத்துலேருந்து வரேன். ஒரு சின்ன கேள்வி.
ம் சொல்லுங்க.
பால் வந்து சைவமா அசைவமா?
அரே
பால் வந்து சைவமா அசைவமா? நிறைய பேர் சொல்கிறாங்க சைவன்றாங்க, சில பேர் சொல்கிறாங்க அசைவன்றாங்க.
ஆ
ஏன்னா அது மாட்டினோட ரத்தத்திலிருந்து வருது, அதனால் அசைவம்ன்றாங்க.
ம் ம்
அது உண்மை எதுன்னு எனக்கு தெரியல.
மாடு பால் கறக்கலை, பால் அசைவம்னு சொல்லி யாரும் பால் குடிக்காமல் வச்சுட்டாங்க. மடியிலேருந்து பாலும் கறக்கலை. அப்போ அந்த மாட்டோட நிலை என்ன ஆகும் சாமி? திரும்பி அது ரத்தமாக மாறிடுமா? ரத்தத்துலேருந்து வந்து சொல்கிறாங்க, திரும்பி அது ரத்தமாக மாறி அந்த மாட்டுக்கு சக்தி இருக்குமா? இல்லை அந்த மாடு வேதனைப்படுமா? வேதனைப்பட்டு செத்து போயிடும். அதுக்கு போய் யார் அம்மாவுக்கு பால் கட்டினாவோ இன்னொரு அம்மா வந்து தான் சரி பண்ணணும். மல்லிகைப்பூ கட்டணும், அதுக்கு 1008 வைத்தியம் பண்ணி கட்டின பாலை இறக்கத்துக்குள்ளே சரி பண்ணதுக்குள்ளே அவன் படாத பாடு பட்டணும். அந்த மாதிரி அசைவம் சைவம்ன்றதுக்கு என்ன இது? இது மாட்டிலேருந்து வரட்டும், இல்லை எதுலேருந்து வரட்டும், ஒரு உயிர் துடிக்காமல் கொள்ளாமல் எது கிடைச்சாலும் அதுதான் சைவம்.
அது பாலாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, அங்கே வேதனை இல்லையே. நாம் அதை கறக்காமல் விட்டுட்டா அந்த மாடு அந்த பாலை சுமந்துக்கினே செத்து போயிடும். வேதனை அது வெளி தள்ளியே ஆகணும். அப்போ அது சைவம் தானே. நீ எடுத்தாதான் சுகமாக இருக்கும், நீ எடுக்கலன்னா அதுக்கு அசைவமாயிடும். சரிங்களா? அதனால் பாலுன்றது சைவம் தான் சாமி. ஏன்னா அதை கறக்கிறதுனால அதுக்கு எந்த வேதனையும் இல்லை. சரிங்களா? வேதனை எங்கெல்லாம் ஒரு உயிர் துடிச்சு அதை நாம் சாப்பிட்டாதான் அது அசைவம். எந்த உயிரும் துடிக்க போகிறதே இல்லை. ஒரு மரம் செடி கொடி ஒரு முருங்கை பறிக்கிறோம், அடுத்து சாப்பிட்றோம், அதோடு அதில் முருங்கை காய்க்காமல் போயிட்டு போகுது, ஒன்றும் கிடையாது. காய்ச்சினே இருக்க போது நீ பறிச்சினே இருக்க போகிற, நீ காய்க்கலன்னா என்னவாம், அது காஞ்சி கீழே வரப்போ திரும்ப பூக்க போகுது. அப்போது இதுதான் சொல்கிறது. அப்போ அந்த உயிருக்கு எந்த வேதனையும் இல்லை. வேதனை இல்லாமல் கிடைக்கக்கூடிய எல்லாமே சைவம் தான். வேதனையோடு சாப்பிட்ற எல்லாமே அசைவம் தான் சாமி.
நன்றி நன்றி ஐயா.
சரிங்களா?
இன்னொரு விஷயம், நீங்கள் வந்து ஐயா சொல்லி இந்த இதுக்கு வந்தீங்களா, இல்லை உங்கள் விருப்பத்தோட வந்தீங்களா?
அதை தான் நிறைய தடவை சொல்லிட்டோம், நிறைய தடவை சொல்லிட்டோம். நாம் வந்து நாமளாக கேட்டதுக்கப்புறம் தான் அவர் பாடமே கொடுத்தாரு. இதில் என்னன்னா, பாடம் வாங்குறது லேட்டாக தான் வாங்கணும். அதில் எந்த இதுவுமே நம்ம வெளிப்படையாக தான் சொல்கிறோம். பாடம் வாங்குது உலகம் ஃபுல்லாக குத்துனுக்கிறாரு, ஆனால் நாங்கள் வாங்கலை. எல்லா சர்வீஸும் இங்கே பண்ணின்னு தான் இருக்கிறோம், மாதம் மாதம் வரோம் போகிறோம். ஆனால் அந்த அடித்தளம்னு ஒன்று இருக்குது. பாடம் வாங்கினதுனால மட்டும் யாரும் வந்து அந்த நிலைக்கு போயிடவே முடியாது. அடித்தளம் என்னென்னா, அவரு படிக்க எழுத்துக்கூடி படிக்கவே தெரியாது சித்தர் பாடல்களுக்கு. அப்போ என்ன பண்ணோம்னா, நான் புத்தி தெரியாத வயசு, அப்போ என்ன பண்ண அந்த பாட்டை கொடுத்துட்டு டேய் இது படிடான்னுவார். சித்தர் பாடம் எனக்கு உலகம் தெரியாது, ஆனால் படிக்க சொன்னால் தமிழ் தெரியும், அவ்வளோதான். சொன்னதை படிக்க போகிறோம், அவ்வளோதானே. அது சித்தர் பாடல் வந்து அந்த கதை புக்கு அந்த அம்மைக்கு என்ன போச்சுன்னு படிப்பேன். படிச்சுன்னே ஒரு மாதிரி நிறுத்துன்னுவார், அவ்வளோதான். நம்ம நிறுத்திட்டு கம்முன்னு உக்காந்து திருப்பி அப்பா சொல்ல போகிறாருன்னு திருப்பி அவர் யோசிப்பார். யோசனை பண்ணிவிட்டு சரி படின்னுவார். திரும்ப திரும்ப படிப்போம், திரும்ப நிறுத்தணும்னா இதே தான் ரொட்டேஷன் ஆகிட்டே இருக்கும். ஏன்னா அவர் எழுத்து கூட்டி படிக்கிறதுக்குள்ளே பொழுது ஒழிஞ்சிரும். அவ்வளோ படிக்கவே முடியாது அவரால். இப்போ தான் ஓரளவுக்கு கொஞ்சம் சரளமாக படிக்கிற அளவுக்கு அவர் வந்தார். இவ்வளோ பாடுபட்டு எவ்வளோ 30 வருஷம் பழக்கம் அது. இந்த தமிழை படிக்கிறதுக்கு அவர் 30 வருஷம் எடுத்துக்கினார். இளமையில் கல்னா தானே கல்வி, இளமையில் கல்லலை. அதனால படிக்கிறதுக்கு அவ்வளோ படாத பாடுபட்டார். இதுதான் அவரோட அந்த இதுவில் வந்து யோசனை பண்ணி யோசனை பண்ணி நம்ம என்ன பண்ணுறோம், அவர் கூட உறவாடி உறவாடி அந்த மூச்சுக்கார நமக்கு போய் அதிலே தான் இருக்கிறோம். ஆனால் பாடம் வாங்கணும், அந்த அறிவெல்லாம் நமக்கு வரலை. என்னப்பா எல்லாம் வாங்குறாங்களே, நம்மளும் வாங்கினா என்ன, அப்பா தப்பாக நினைக்க மாட்டாங்களா? உலகத்துக்கெல்லாம் ஞானம் சொல்லி கொடுக்குற உன் வீட்டில் ஒரு புள்ள கூட வரலையா ஏன்னு கேட்க மாட்டாங்க அவரை.
இந்த மரமண்டைக்கு உரைச்சிருக்கணும், ஆனால் இந்த மரமண்டைக்கு உரைக்காத, அதுக்கு ஒரு உலகம் இருக்குதுல்ல. என்ன சாமி, நானும் மனுஷன் தானே, அதுக்கு ஒரு உலகம் இருக்குது. அப்போ அது உரைக்கலை. ஆனால் அவரும் ஞானி, நீ பிள்ளையா இருந்தா யாராக இருந்தா கேட்டால் தான் பாடம் கொடுப்பேன் அப்படின்னு அவரும் அவர் இதுவாகவே இருந்தார். நம்ம ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு அப்புறம் தான் பாடமே வாங்குகிறோம். பாடம் வாங்கி பாடத்தோட அனுபவத்தை மட்டும்தான் அங்கே சொல்லுவோம். சொன்னால் அவராக என்னைக்காவது ஒரு நாள் கூப்பிட்டு அடுத்த மாதம் வந்து பாடம் வாங்கிக்கோங்க, சரிங்களா? ஐயா கையால் தான் எல்லா பாடமும் வாங்கணும். நமக்கு எப்போ கடைசியாக ஒரு பாடம் கொடுத்தாரோ அன்றைக்கி தான் இங்கே இருக்கிற குருமார்கள் எல்லாரும் அன்றைக்கி தான் வாங்கினாங்க. அந்த குருமார்கள் ஏற்கனவே பாடம் வாங்கினாங்க. ஆனால் கடைசியாக ஒரு பாடம் என்னைக்கு என்னைக்கு கொடுக்குறாரோ அன்றைக்கி தான் அவங்களுக்கும் கொடுத்தாங்க. முடிச்சது பெருமையா, தொடக்கத்து பெருமையா? நான் 10 வருஷம் முன்னாடியே வாங்கிட்டேங்க, அது பெருமையா? என்னைக்கு பாடம் முடிக்கிற அது பெருமையா? காலேஜை விட்டு என்னைக்கு வரோம், எந்த வருஷம் பேட்ச் பண்ணின்னு வாங்க, எத்தனை வருஷம் படிச்சுன்னு யாரும் கேட்கவே மாட்டாங்க. அந்த மாதிரி இது வந்து நாமளாக விருப்பப்பட்டு நம்மளோட, ஏன்னா நம்மளே ஒரு தெளிவான முடிவில் தான் இருந்தோம். இது வந்து அவசரப்பட்டு இறங்கவே முடியாது. ஏதோ ஒரு பாடம் கொடுக்குறேன் நான் போய் வாங்கிட்டு திரும்பி பண்ணாமல் இருந்தேன்னா அதை விட மகா பாவம் வேறு ஒன்றுமே இருக்காது. அப்போ நான் என்னை பக்குவப்படுத்திக்கணும். ஏன்னா நெருப்புன்னு தெரிஞ்சு போச்சு. இந்த நெருப்பு என்னை பாதிக்காமல் இருக்கணும். அது பாதிக்காமல் இருக்கிறதுக்கு எனக்கு கவசம் வேணும். அப்போ அந்த பக்குவம் எனக்கு வந்துக்குதுன்னு எப்போ தெரிஞ்சுதோ அதுக்கப்புறம் தான் அப்பா போய் கேட்டேன், ஐயா பாடம் கொடுக்குறீங்களான்னு கேட்டேன். இப்போ அது இந்த மரமண்டைக்கெல்லாம் உரைச்சி பாடம் வாங்க வந்துறீங்களே அப்படின்னு அதுக்கப்புறம் தான் அவர் பாடம் கொடுத்தாரு. அந்த மாதிரி அவருக்கு யாரையுமே கூட்டதே கிடையாது. பிள்ளைங்களா இருந்தாலும் அவர் கூட்டதே கிடையாது. வேணும்னா வேணும்னா வரணும். ஏன்னா எதுவுமே அவங்க உழைப்போடு வரும்போது தான் அது நிலைக்கும். வலுக்கட்டாயப்படுத்தி இதை கொடுக்குற பாடமும் இல்லை. ஒரு சொத்து சோகம் குத்தலாம், அதை கூட்ட அவன் அருமை தெரிஞ்சவனை கொடுத்தா தான் அதை காப்பாற்றுவான். அருமை பெருமை தெரியாதவன் என்ன பண்ணுவான், வந்ததை வழியிலே தொலைச்சிட்டு போயினே வந்துடுவான். அந்த மாதிரி ஆகக்கூடாது. அப்போது நீ யோசி, உனக்கு அது பொருந்துமா, உன்னால் செய்ய முடியுமா, நீ யோசி. உனக்கு நம்பிக்கை வந்தால் மட்டும் பாடம் வாங்கு. அது பிள்ளையாக இருந்தாலும் சரி, இந்த பூமியில் இருக்கிற யாராக இருந்தாலும் சரி. ஐயா அவர் விஷயத்தில் தெளிவாக இருந்தார் சார். சரிங்களா?